வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இந்த தானாக முளைச்ச சாரணை கீரை அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாலக்கீரையும் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பூவு இருக்குது, கொஞ்சமாக இருக்குங்க, ஒவ்வொரு செடியில் இருக்குது. அடுக்கு மல்லி இப்போ தான் வந்துகிட்ருக்கு. இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்ருக்கு. இந்த மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி கொஞ்சம் விதையெல்லாம் போட்டோம். அதிலிருந்து தானாக முளைச்ச இந்த எருவிலிருந்து முளைச்சிருக்கு இந்த கீரை. எல்லா டப்பாவிலையுமே இருக்குது, நல்லா இருக்குது. இது முளைப்பு கீரை. கடைஞ்சா பறித்து இது கூடயே கொஞ்சம் பாலக்கீரை இருக்குது பாருங்கள், அங்கே இருக்குது, அங்கே கொஞ்சம் இருக்குது. எல்லாம் பறித்து கடையலாம். நம்ம பிடுங்கி வீசலை, சரி நம்ம கீரை கடைஞ்சிக்கலான்னு சொல்லி விட்ருந்தேன். நல்லா வந்திருக்கு. ஏன் பிடுங்குறேன்னாக்கா இதுக்கு மேலே விட்டோம்னா செடியும் முத்திரும், நல்லா இருக்காது. அப்புறம் அதுவும் இல்லாமல் நம்ம போட்ட விதை கொஞ்சம் மேலே வராது, அப்படியே அமுங்கிரும். அதனால் அதில் பறிச்சிடலாம். இங்கே கொட்டி வச்சிடலாங்க. பாலக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.